அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, பெரியார்களே. அதனால ஒவ்வொருத்தரும் யோசிப்போம், வாழ்க்கையில நான் பாவத்தை விட்டுட்டேன். ஒரு பாவத்தை எடுத்து பார்ப்போம். கண்ணால பார்க்கிற பாவத்தை, காதால கேட்கிற பாவத்தை விட்டுட்டோமா? இந்த மியூசிக்கை விட்டுட்டோமா? அசிங்கமான காட்சிகளை பார்க்கிறத விட்டுட்டோமா? இது லேசான பாவமா? நரகத்துக்கு கொண்டு போற பாவம் இந்த மியூசிக், நரகத்துக்கு கொண்டு போற பாவம். நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுதோ, وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَٰئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ. மனிதர்களில் சிலர் அவர்களுடைய பணங்களை கொடுத்தோ லஹ்வல் ஹதீஸை வாங்குகிறார்கள். பிகைரி இல்மின், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதத்தை அறியாதவர்களாக, வயத்தஹிதஹா ஹுசுவா, இன்னும் அவர்கள் அதனை தங்களுடைய பொழுதுபோக்காக எடுத்துக் கொள்கிறார்கள். அப்படியாப்பட்டவர்களுக்கு நொம்பலமான வேதனை காத்துக் கொண்டிருக்குது. லஹ்வல் ஹதீஸ் என்றால் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரயீசுல் முஃபஸ்ஸிர், முஃபஸ்ஸிரிங்களுடைய தலைவர், அவர்களுடைய தஃப்சீரும், இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, முஜாஹித் ரஹ்மஹுல்லாஹ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அனைவர்களுடைய தஃப்சீரும் லஹ்வல் ஹதீஸ் என்றால் அது மியூசிக், அது மியூசிக். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் செய்கிறார் என்றால் சொல்லும்போது சொல்கிறார்கள், வல்லாஹு அல்லதி லா இலாஹ கைரு, வல்லாஹு அல்லதி லா இலாஹ கைரு, வல்லாஹு அல்லதி லா இலாஹ கைரு. அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக, இந்த ஆயத்துல சொல்லப்பட்ட லஹ்வல் ஹதீஸ் என்றால் அது மியூசிக் தான். இது யாருடைய விடயத்துல இறங்கிட்டா, நதர் இப்னு ஹாரிஸ் இப்னு கல்தான்னு சொல்லக்கூடியவன் மக்காவுல பார்க்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்லக்கூடியவர்கள், குர்ஆனை கேட்கக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு போகிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேணும். இதற்கு என்ன வழி? எப்படி தடுத்து நிறுத்துறது? கேட்க போகவானாண்டா அடிச்சு போடுவாங்க. அவன் கையாண்ட முறை ஹீராண்ட இடத்துக்கு போய்த்து பாடகிகளையும் நாவல் கதை புத்தகங்களையும் வாங்கி கொண்டு வந்து சொன்னான், இங்க பாருங்க, இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆது சமூதுடைய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், பணத்திமிரோட பழத்திமிரோட இந்த மமதையோட வாழ்ந்தவர்களுடைய முடிவு என்னவாயிற்று? ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா, அவங்கள யாராவது இருக்கிறாங்களா? என்ன நடந்தது அவங்களுக்கு? எங்களை விட்டா மண் அஷத்து மின்னா குவ்வா, எங்களை விட சக்தி வாய்ந்தவங்க யார் இருக்கிறாங்க, எங்களோட யாருக்கும் உண்டேலுமா என்று கேட்டவங்க எல்லாம் எங்க?
பணத்தோட பண திமிர்ல வாழ்ந்தவங்க எங்க? என்ன முடிவாச்சுது? ஏன் இந்த முடிவு நடந்தது என்றதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல பயான் செய்யறான். நதர் இப்னு ஹாரிஸ் இப்னு கல்தா சொன்னா, இங்க பாருங்க, இந்த பழைய கதையில இந்த நபி சொல்லிட்டு இருக்கிறாரு. வான உஹத்திசுக்கும் கைசர் வ கிஸ்ரா, இதோ நான் கைசர் கிஸ்ரா இன்று அமெரிக்கா போல அந்த காலத்துல இருந்த வல்லரசு நாடுகள் தான் கைசர் கிஸ்ரா, இவர்களுடைய செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பாடகிகளை வாங்குங்க, நாவல் கதை புத்தகங்களை வாங்குங்கன்னு விற்க ஆரம்பிச்சான். எப்பொழுதோ அதை விலை கொடுத்து வாங்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுது அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினா, மனிதர்களில் சிலர் அவர்களுடைய பணங்களை கொடுத்து லஹ்வல் ஹதீஸை வாங்குகிறார்கள். பிகைரி இல்மின், அறிவற்றவர்களாக, இதனால் ஏற்படக்கூடிய விபரீதத்தை அறியாதவர்களாக, வயத்தகைதாக ஹுசுவா, இன்னும் அவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்காக ஆக்கிக் கொள்கிறார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, அன்னைக்கு ஒரு பாடகியை தான் வாங்கிட்டு போனான். இன்னைக்கு எங்கட வீட்டுல எத்தனை பாட்டு சீடி, எங்கட பென் டிரைவ்ல எத்தனை பேர் பாட்டு, எங்கட கடைகள்ல, எங்கட தொழிற்சாலைகள்ல மியூசிக் எந்த அளவுக்கு பாரதூரமான ஒன்றுண்டா, அபூதாவுதுல வரக்கூடிய ரிவாயத், அல் கினா எம்பத்து நிஃபாக் கமா எம்பத்துல் மா அஸ்ஸரா. எப்படி ஒரு நிலத்துல பயிரிட்டு தண்ணீர் பாய்ச்சினா புட்பூண்டுகள் அழகாக வளருமோ, பசலையிட்டு நீர் பாய்ச்சினா புட்பூண்டுகள் அழகாக வளருமோ, இதே போன்று மியூசிக் கேட்பது மூலமாக உள்ளத்துல முனாஃபிக் தன்மை வரும். முனாஃபிக் தன்மை, நயவஞ்சகத்தன்மை, நடிப்பு, வேஷம் போடுவாங்க. முனாஃபிக்கிங்கிற தன்மை என்ன குர்ஆன் சொல்லுது. நபீடத்துல வந்து சொல்லுவாங்க, காலு இன்னா மஅக்கும், யா ரசூலல்லாஹ் நாங்க உங்களோட தான். வைதா கலோ இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சியூன், நாங்க உங்களோட தான். நாங்க அவங்ககிட்ட போனது அவங்களை கிண்டல் செய்யறதுக்காக, சும்மா தெரியாதா, பள்ளிக்கு தலையை காட்டிக்கொள்ளணுமே, இல்லாட்டி தெரியாதா அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. இது முனாஃபிக்கிங்களுடைய செயல் குர்ஆன் சொல்லுது. முனாஃபிக்கிங்களுடைய தன்மை வரும். பேசினா பொய், இதா ஹத்தஸ கதிப் வைதா வஅத அக்லப் வைதா உத்மின் கான், நம்பப்பட்டா மோசடி, வாயை திறந்தா பொய், வாக்குறுதிக்கு மாற்றம். முனாஃபிக்கிங்களுடைய சிஃபாத்துகள், தன்மைகள். எங்களுக்கு யாரையும் பார்த்து முனாஃபிக் என்று சொல்லலாம், யாருக்கும் யாரையும் பார்த்து முனாஃபிக் என்று சொல்லலாம். நாங்க யோசிப்போம், இந்த தன்மையில இருந்தா நான் யாரு?
Heart of Trading.
மியூசிக் இந்த தன்மைகளை உருவாக்கும். ஹதீஸ்ல வருகிறது. இந்த முனாஃபிக்குகள் போற இடம் எது? சுவர்க்கமா? அதே குர்ஆன் சொல்லுதோ, இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்துல அடித்தளத்தில் இருப்பான், காஃபிர்களை விடவும் பணியே முனாஃபிக்கு. அதான் நான் சுருக்கமா சொன்னேன், மியூசிக் கேட்டா நரகம் போவார். ஹதீஸ் குர்ஆன் சொல்லுது வேதனை இருக்குது, ஹதீஸ் சொல்லுது முனாஃபிக் ஆவாரு, குர்ஆன் சொல்லுது முனாஃபிக் நரகத்திலே இருப்பாரு. லேசான பாவம் இல்லை இது. விடுபட்டுட்டா காதால எவ்வளவு கேட்டு ரசிக்கிறோம், அசிங்கத்தை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சிக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகள் கிழடு எல்லாம் இருந்து பார்த்து ரசிக்கிறோம். அரை ஆடையோட நிர்வாணத்தோட ஆடுறதே பாடுறதே. குர்ஆன் என்ன சொல்லுதோ? குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். நபியே நாயகமே சொல்லுங்க மூமின்களுக்கு பார்வையை தாழ்த்திக் கொள்ள சொல்லுங்க. வகுல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன. சொல்லுங்க நபியே நாயகமே முஃமினான பெண்களுக்கு சொல்லுங்க பார்வையை தாழ்த்த சொல்லுங்க. மஹரம் இல்லாதவங்களை பார்க்க வேணாம் தாழ்த்த சொல்லுங்க. அல்லாஹ் தடுத்து பார்க்க வேணாம் தாழ்த்த சொல்லுங்க. நாங்க என்ன ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறோம்? கொண்டு வீட்டை கொண்டு பொட்டிய வச்சு, அந்த டெலிவிஷனை வச்சு, தொலைக்காட்சியில வச்சு, அதை போன்றதுகளை வச்சு ஆன் பண்ணி எல்லா செட்டலைட் அந்த லைன் இந்த லைன் எடுத்து வச்சு தலையை தூக்கி பாருன்னு சொல்றோம். குர்ஆன் ஆயத்துக்கு மாற்றம் இல்லையா? குர்ஆன் சொல்லுது தலையை குனி, பார்வையை தாழ்த்தி. நாங்க ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறோம், தலையை தூக்கி பாரு. பாவம் இல்லையா? இது அல்லாஹ்க்கு மாற்றம் இல்லையா? சகோதரர்களே, பெரியார்களே, யோசித்துக் கொண்டே போங்க. எவ்வளவு பாவம் எங்கட வாழ்க்கையில் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்தில் இருக்கிறோம். இந்த மாதம் பூராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள் சொல்லப்பட்டுக் கொண்டே இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்தோ புகழ இல்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர்கள் தான். நாம் எப்ப புகழுக்குரியவர்களாக மாறுவோம்? எப்ப நாம் அந்த நபியை பின்பற்றுவோமோ அப்பொழுதுதான் புகழுக்குரியவர்களாக மாறுவோம், சிறந்தவர்களாக மாறுவோம், நேர்வழி பெறுவோம். நபியை ஃபாலோ பண்ணா தான் நேர்வழி பெறுவோம். எங்கட வாழ்க்கை யார மாதிரி போகுது? யார மாதிரி வாழ ஆசைப்படுறோம்? யார மாதிரி புள்ள வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம்? யார மாதிரி மனைவியை வழி நடத்தணும்னு ஆசைப்படுறோம்? யாரு வியாபாரம் செய்யற மாதிரி வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறோம்? ஃபேஷன் ஃபேஷன் என்று சொல்லி, நாகரிகம் என்று சொல்லி அநாகரிகங்களை நாம் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா?